தீராய் நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலை கொண்ட பேராணி உள்ளிருக்கு வேலூராணி போற்றாதாற்றனால் போற்றினேனே. உருகும் அடியார் அல்லூர உள்ளே ஊறும் தேன் வருக உன்னை திவிட்டாத சிவானந்த தொழியே வருக புலன்பழி போய் திருகும் அடியாருக்கெல்லாம் சேயாய் வருக எமையான்ற செல்வா வருக உமை என்ற சிறுவா வருக இணைவெளியால் வருகும் அமுதே வருக பைங்கொல் தலைக்க கருணை மலைபரப்பு முகிலே வருக நரும்பாகே வருக வரைகளித்த முருக வேட்கு முன்னுதித்த முதல்வா வருகவே மூரிக்கலை செங்கல் நீர் முனியே வருக வருகவே எல்லாவள மூத்த பிள்ளையாரே எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க அந்தருள்க அமர்ந்தருள்க திருச்சுற்று காத்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க பசுவின் மல்குடி கேட்டருள்க இடையூறு தவிர்த்தருள்க என் திசை காத்தருள்க. பொன்னே வருக பொன்னரையன் பூட்ட வருக சிறுசதங்கை முனைய வருக செவிலியர்கள் முத்தம் விட்டாருக்கு சீராட்டி வருக சிவகிரிவாழ் செந்தூர் வேலவா வருக வருகவே. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடிகள் நன்னா மலரடி போற்றி போற்றி சேவலும் மயிலும் போற்றி அன்னை திருக்குவேல் போற்றி போற்றி. பெருந்தே நிறைக்கும் நரைகூந்தல் விடியே வருக வெம்மான் முக்கள் சுடனிருக விருத்தே வருக வித்தின்றி விளைந்த பிரம்மானந்தத்தின் விளைவே வருக அருள்வளித்த கொம்பே வருக மதுக்கரமாயில வஞ்சி கொடியே வருகவே மது மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. சுரும்பு மடல் கடல் போற்றி உத்தரிய திருத்தால் போற்றி கரும்புருவ சிலை போற்றி கவுனியர்க்கு வாழ் சுரந்த கலசம் போற்றி இரும்பு மன குலைத்தன்னே எடுத்தாண்டு கொண்ட அங்கயற்கண் பிராட்டி போற்றி அரும்பு மகன் நிலை போற்றி அறநூற்றடிகள் போற்றி போற்றி. பூமியர்க்கண் வெப்பொழித்த புகழ் படிங்க.
படிங்க.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி போற்றி ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி போற்றி.
மாறி நின்றென்னை மயக்கிடு வஞ்ச புலமைந்தின் பழியடைந்த முதே ஊறி நின்று என்னுள் எழுப்பரம் சோதி உள்ளவா காணவன் தருள்வாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெரும் துறையுறை சிவனே இலவதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே நிழலாய் தீயாகி எரிகாற்றுமாகி அருணிலையாய் திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமயற்ற மூர்த்தியாகி பிறநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறவுரு தம்முருவு தாமையாகி அருணிலையாயின்றாகி நாளையாகி அமிர்தையன் சென்றடிகள் நின்றவாறே எல்லா வல்ல உண்ணாமலையுடன் அமர் அண்ணாமலை பெருமானே காக்கணேஸ்வரரே, அருள்மிகு காமாட்சி தாயாரே, இந்த இல்லத்திலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, வந்தருள்க, அமர்ந்தருள்க, திருச்சுட்டு காத்தருள்க, முப்பேரொளி தருள்க, இடையூறு தவிழ்த்தருள்க, என் திசை காத்தருள்க. எல்லாம் சிவன் என்று நின்றாய் போற்றி, எரிச்சுடராய் நின்ற இறைவா போற்றி, பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி, செல்லாத வினைகள் திருவையகராத செம்பற்சோதி போற்றி போற்றி.
இறைவா போற்றி, பொல்லா வினைகள் அப்பாய் போற்றி, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவா.